என்ன பிள்ளைகளா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. இந்த பதிவில் காதை பற்றி ஒரு செய்தியை படித்தேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதை பகிர்றேன். ஆனால் இதை எழுதுனவங்க யாருன்னு தெரில, ரொம்ப நல்லா எழுதியிருக்கிறாங்க. இதை படித்து முடித்தப்புறம் நமக்கு காது எவ்வளோ முக்கியம்னு நமக்கே புரியும். கொஞ்சம் என்னை பற்றி சொல்கிறேன், காது கொடுத்து கேளுங்கள் நண்பரே. என் பெயர் காது. நாங்கள் இருவர் இரட்டை சகோதரர்கள். ஆனால் எங்கள் தலைவிதி இதுவரை நாங்கள் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டதே இல்லை. ஏனோ தெரியவில்லை, யார் தந்த சாபமோ எங்களை முகத்தில் வெவ்வேறு பக்கங்களில் படைத்து விட்டார் ஆண்டவன். எங்கள் துயர் இது மட்டுமல்ல, கேட்பதற்காகவே பிறந்துள்ளோம். வசையோ இசையோ நல்லதோ கெட்டதோ எல்லாவற்றையும் நாங்கள் தான் கேட்கிறோம். ஆனால் காலப்போக்கில் மெல்ல மெல்ல எதையும் மாட்டுவதற்கு என்றானோ. மூக்கு கண்ணாடியை அணிய அதன் கம்பியை எங்கள் மேல் மாட்டி விட்டார்கள். பொறுத்து கொண்டோம். ஏன் நண்பரே, கண்ணாடி கண்களுக்கு பேர் மூக்கு கண்ணாடி. ஆனால் அதை நாங்கள் தான் தாங்கிக் கொள்ள வேண்டும். எங்களுக்கு ஏன் இந்த தண்டனை? அடுத்ததாக நாங்கள் பேசுவதில்லை. ஆனால் என்ன கேட்கின்றோமே, எவ்விடத்திலும் பேசுபவர்களுக்கே ஏன் முதன்மை? எங்களை யாரும் நினைப்பதே இல்லை. அது மட்டுமா, பள்ளியில் நீங்கள் படிக்க தவறினால் ஆசிரியரின் கைகள் எங்களையே திருகும். இன்னொரு விஷயம் கேளுங்க, பெண்களின் தோடுகளையும் தொங்கட்டான்களையும் நாங்கள் சுமக்க வலிக்க வலிக்க எங்களை குத்துவீர்கள். ஆனால் புகழோ முகத்திற்கு. அது மட்டுமல்ல, கண்ணுக்கு மை, முகத்திற்கு பாலேடு, உதட்டிற்கு பூச்சு. எங்களுக்கு என்ன செய்தீர் சொல்லுங்கள்? கவிகள் யாரேனும் செவியை பாடினரா? அவர்களுக்கு கண் இதழ் இவையே எல்லாம். மீதி இருப்பதை என் செய்வது என்றறியாமல் இறைவன் முகத்தின் இரு பக்கமும் எங்களை ஒட்டிவிட்டார் போல. இது மட்டுமா, நாவிதரும் முடி திருத்தும் போது எங்களையும் விட்டதில்லை. துணியை போட்டு மறைத்து விடுகிறார். யாரிடம் சொல்லி முறையிடுவேன்? என் மனவேதனை குறைய கண்ணிடம் சொன்னால் அழுது விடுகிறது, மூக்கிடம் சொன்னால் ஒழுகுகிறது, வாயிடம் சொன்னால் விக்கி விக்கி கலங்குகிறது. வாத்தியாருக்கு தர்பை, துணிக்கடைக்காரருக்கு பென்சில், மேஸ்திரிக்கு பீடி, மொபைல் பயன்படுத்துவோருக்கு செவிப்பொறி. இதையெல்லாம் பாதுகாப்பது நாங்களே. சமீப காலத்தில் மாஸ்கை தாங்குவதும் நாங்களே. எல்லாவற்றையும் மாட்ட எங்களை மாட்டி விட்டீர்கள். ஆனால் இத்தனைக்கும் மேலாக இன்னும் நீங்கள் எதையாவது மாட்ட இரட்டையர்கள் நாங்கள் என்றும் இருப்போம் நண்பர்கள். என்ன பிள்ளைங்களா, கேட்டிங்களா? சுவாரஸ்யமாக இருந்ததில்ல? பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேலே இந்த பாட்டியோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் உடம்பை நல்லா பார்த்துங்க, மனசையும் நல்லா பார்த்துங்க. உலகத்தில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது பிள்ளைங்களா. இது மாதிரி சுவாரஸ்யமான இன்னொரு விஷயத்தோடு உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் பை பை பிள்ளைங்களா. Take care, all the best. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.